கும்பம்ராசி பொதுவா நீங்க பாருங்க, சனி பகவானோட ஆதிக்கத்துல பிறந்தவங்களா இருப்பீங்க. கும்ப லக்கணம் கொண்டவங்களுமே சனி பகவானின் ஆதிக்கம் நிறைஞ்சவங்க. உங்களுடைய சிந்தனை, சொல், செயல் இது எல்லாமே ரொம்பவுமே திறமை வாய்ந்ததா இருக்கும். கருணை உள்ளம் கொண்டவங்களா இருப்பீங்க. எல்லா விஷயத்தையுமே வெளிப்படையா பேசக்கூடிய இயல்பு கொண்டவங்களா நீங்க இருப்பீங்க. உங்களுக்கு ஞாபக சக்தி அதிகமா இருக்கும். கும்ப ராசிக்காரங்களை பத்தி சொல்லணும் அப்படின்னு சொன்னா சனி பகவானின் ஆதிக்கம் நிறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு ராசி அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்திலையுமே திறமையா செயல்படக்கூடியவங்களா இருப்பீங்க. ஆழ்மையான சிந்தனை கொண்டவங்களா இருப்பீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி நேர்மையா இருப்பீங்க. மற்றவங்க கிட்ட அன்பாகவும் நேசமாகவும் பழகும் குணம் உங்ககிட்ட ரொம்பவுமே சிறப்பான குணம்னு கூட சொல்லலாம். உங்களுடைய எண்ணங்கள் எதுவோ, கருத்துக்கள் எதுவோ அதை அப்படியே வெளிப்படையா தெரிவிக்கக்கூடிய குணம் கொண்டவங்க நீங்க. எல்லோரிடத்திலும் ஒரு அக்கறை இருக்கும், கருணை உள்ளம் கொண்டவங்களா நீங்க இருப்பீங்க. உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எப்படிப்பட்ட ஒரு மாதமா அமைஞ்சிருக்கு, இந்த மாதத்தோட கிரக நிலைகள் என்ன மாதிரியான தாக்கத்தையும் மாற்றத்தையும் உங்களோட வாழ்க்கையில ஏற்படுத்த போகுது. கும்பராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதத்தின் கிரக நிலைகள் கொடுக்கும் சாதகமான பயன்கள் என்ன, பாதகமான பயன்கள் என்ன, இது பத்தின முழுமையான ஒரு தகவலை தான் உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு கும்பராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கும்பம் ராசி புண்ணியம் தரக்கூடிய இந்த புரட்டாசி மாதம் எப்படிப்பட்டதா அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத வாங்க நாம இப்ப பார்க்கலாம். இந்த புரட்டாசி மாதம் ஏற்பட்டு இருக்கக்கூடிய கிரக நிலைகள் முதல்ல பார்க்கலாம். அதுக்கப்புறம் அந்த கிரக நிலை மாற்றம் என்ன மாதிரியான தாக்கத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பெருமாளோட பரிபூரண அருளையும் தரக்கூடிய இந்த மாதம் கும்பராசி அன்பர்கள் பெருமாள் வழிபாடு செஞ்சா நன்மைகளை பெற முடியும். அதுவும் மாதம் முழுவதும் நீங்க பெருமாளை வழிபட முடியல அப்படின்னாலும் இந்த மாதம் வரக்கூடிய சனிக்கிழமை தினத்துல பெருமாளை மனமாற வழிபட்டா நன்மைகளையும் எண்ணற்ற நன்மைகளையும் நீங்க பெற முடியும். உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா திருப்பதி ஏழுமலையானுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும் போது உங்களோட மனதில் ஒரு பிரார்த்தனையை நினைச்சிட்டு செய்யுங்க. அந்த பிரார்த்தனை விரைவில் நடக்கும், நன்மை உண்டாகும், நல்லது நடக்கும். உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். நீங்க நினைக்கிற நல்ல விஷயம் கிடைச்சி நீங்கள் நலமுடன் வாழ உங்களுக்குமே வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். அது கூடயே உங்களோட சொந்த ஜாதக பலனை நீங்கள் தெரிஞ்சுக்க விரும்புனீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்க, ஜோதிடர் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி எளிய முறையில் உங்களோட ஜாதகத்தை நீங்கள் கணிச்சுக்கலாம். கிரக நிலைகள் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா உங்களுடைய ராசியில சனி பகவான் வக்ர இயக்கத்தில் இருக்கிறாரு. கூடவே ராகு பகவானும் உங்களோட ராசியிலேயே இருக்கிறாரு. பஞ்சமஸ்தானத்துல குரு பகவானும், கலசரஸ்தானத்தில் சுக்கிரனும் கேதுவும், அஷ்டமஸ்தானத்தில் சூரியனும் புதனும், பாக்கியஸ்தானத்தில் செவ்வாயும் இருக்கக்கூடிய அமைப்புகள்ல இந்த மாதத்தோட கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த கிரக நிலை மாற்றங்கள் அப்படிங்கிறது இந்த மாதம் 29ஆம் தேதி அன்னைக்கு பாருங்க, அஷ்டமஸ்தானத்தில் இருந்து புதன் பாக்கியஸ்தானத்துக்கு போறாரு. அடுத்த மாசம் 8ஆம் தேதி பஞ்சமஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் அதிசாரமா ரணருண ரோகஸ்தானத்துக்கு மாற்றம் அடைஞ்சு வராங்க.
அதுக்கப்புறம் 10ஆம் தேதி கலஸ்ரஸ்தானத்தில் இருந்த சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்துக்கு மாற்றம் அடைஞ்சு வரப்போறாரு. இந்த ஒரு கிரக அமைப்பால கும்பராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த புரட்டாசியில என்ன மாதிரியான அமைப்புகள் வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதம் பாருங்க, எல்லா விதமான காரியங்களுமே உங்களுக்கு கொஞ்சம் சுமூகமாக நடந்து முடியக்கூடிய அமைப்புகள் இருக்கு. மன துணிவு உண்டாகும். எதையுமே வேகமாக செஞ்சு முடிப்பீங்க. ஆனாலும் செலவும் கொஞ்சம் அதிகரிக்கும். செலவு விஷயத்துல கவனமாக இருங்க. தடை தாமதம் வரலாம். எந்த ஒரு விஷயம் செய்யறதா இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக செய்யுங்க. தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் எந்த ஒரு விஷயத்தையுமே செய்து முடிக்கக்கூடிய திறமை அதிகரிக்க போகுது. நீங்கள் வாங்கி வச்சிருக்கிற பொருட்களை கையாளும் பொழுது கவனமாக இருங்க. வியாபாரத்துக்கு தேவையான பொருட்களை பாதுகாத்து வைக்கிறதா இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் வச்சிருக்கணும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் வீண் அலைச்சல் வரலாம். வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. உங்களோட வேலையை செய்து முடிக்கிறதுல கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. அப்படி அக்கறையாக செயல்பட்டால் புதிய பொறுப்பு, புதிய பதவியுமே உங்களுக்கு வரும். குடும்பத்தில் இருந்த சண்டை சச்சரவு நீங்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிலை வரும். குடும்ப உறுப்பினர்கள் மூலம் வருமானம் இன்னுமே கொஞ்சம் அதிகரிக்கும். நினைச்சதை நடத்தி முடிக்கிறதுல ஆர்வம் காட்டுங்க. சொத்து பிரச்சனையில நல்ல ஒரு தீர்வு கிடைக்க போகுது. பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு காரியத்தை செய்து முடிக்கிறதா இருந்தாலும் வேகம் அதிகரிக்கும். கலைத்துறையில இருக்கிற உங்களுக்கு அடுத்தவங்க உங்களோட செயல் திட்டத்தை பத்தி ஏதாவது கேட்டாலும் நீங்க எதுவும் சொல்லாதீங்க, அதை தவிர்த்துடுங்க. உங்களோட செயல் திட்டத்தை யாருக்கிட்டையும் எதற்காகவும் சொல்லாதீங்க. பெரும்பாலும் உங்களுடைய விஷயத்தை நீங்க ரகசியமா இந்த மாசம் வச்சுக்கிறது நல்லது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களோட மேலிடம் என்ன சொல்லுதோ அதை கேட்டு நடந்துக்கோங்க. தடுமாற்றம் இல்லாம எந்த ஒரு விஷயத்தையும் செய்யுங்க. மாணவங்களுக்கு எதிர்கால கல்வி பத்தின எண்ணம் இப்ப அதிகரிக்கும். அது தொடர்பான பணியில நீங்க ஈடுபடவும் போறீங்க. இந்த மாசம் குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட நீங்க கொஞ்சம் அனுசரித்து சென்றால் நன்மையை பெற முடியும். கணவன் மனைவிக்குள் வரக்கூடிய வாக்குவாதத்தை நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்தும் அனுசரிச்சும் போக்கிக்கணும். பிள்ளைகளோட நலனில கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. ஆனாலும் கொஞ்சம் செலவுகள் திடீர்னு வர மாதிரி தான் இருக்கும். இந்த மாசம் தேவையில்லாம மனக்கவலைகள் வரலாம். மற்றவங்க கிட்ட எந்த ஒரு விஷயத்தாலையும் பகை வராம பார்த்துக்கிறதும் பகை ஏற்படாமல் பார்த்துக்கிறதும் நல்லது. காரியங்கள்ல மெத்தன போக்கு வராம முதல்ல இருக்கணும். மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் பற்றின கவலை வரலாம். கொஞ்சம் கவனமா பாடத்திட்டத்தை புரிஞ்சுக்கிட்டு படிக்கிறது நல்லது. சக மாணவர்கள் கூட பழகும் பொழுது நிதானத்தை நீங்க கடைபிடிக்கணும். இந்த மாசம் நிதானத்தை கடைபிடிச்சா மன தைரியத்தை பெற முடியும். மனதில் இருந்த கவலை நீங்கி வருத்தங்கள் நீங்கணும் அப்படின்னா நீங்க எந்த ஒரு வேலையும் செய்யறதா இருந்தாலும் பெருமாளை மனமாற வணங்கிட்டு செய்யுங்க. எல்லா முயற்சியிலுமே வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். பணவரத்து அதிகரிக்கும். எந்த ஒரு விஷயத்திலுமே கூடுதல் கவனத்தோடு செயல்பட்டா நல்லது. பயணத்தின் போது நீங்க ரொம்பவுமே கவனமா இருக்கணும்.
பெருமாளை சனிக்கிழமையில வணங்கி வருவதன் மூலம் எல்லா விதத்திலுமே நீங்க நன்மையை பெற முடியும். கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் என்ன மாதிரியான அமைப்புகள் உருவாகி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். குடும்பத்தில் இருக்கிறவங்க மீது பேரன்பு கொண்டவங்களா கும்பராசி அன்பர்கள் நீங்க இருப்பீங்க. அதுல அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு நேர்மையான முறையில எந்த ஒரு விஷயத்தையும் செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு செயல்படுவீங்க நீங்க. உங்களுக்கு இந்த மாசம் பாருங்க, நீங்க கொஞ்சம் நிதானமா செயல்பட வேண்டிய மாதமா இருக்கு. பாக்கியஸ்தானத்துல சஞ்சரிக்கும் செவ்வாய் உங்களோட செயல்கள்ல தடைகளை ஏற்படுத்தலாம், அலைச்சலை கொடுக்கலாம், நிம்மதியற்ற நிலை வரலாம். அதனால கொஞ்சம் நீங்க உங்களோட பணிகள்ல கண்ணும் கருத்துமா கவனமா இருக்கணும். அடுத்த மாசம் 7ஆம் தேதி வரைக்கும் பாக்கியஸ்தானத்துல குரு பகவானோட பார்வை இருக்கு. எடுத்த வேலை எல்லாமே நீங்க சுலபமா முடிக்கக்கூடிய நிலை வரும். பெரிய மனிதர்களோட தொடர்பும் சரி, அவங்களோட ஆதரவும் சரி, உங்களோட வாழ்க்கையில முன்னேற்றத்திற்கு உதவியா இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். தெய்வ பலம் உங்களை முன்னேற்ற பாதையில கூட்டிட்டு போகும். தொழிலில் ஆதாயம் வரும். பெருமாளின் பரிபூரண அருளும் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சனிக்கிழமையில வழிபாடு செய்யுங்க, வரக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். 8ஆம் தேதியிலிருந்து குரு 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யறதால பாக்கியஸ்தானத்துல சஞ்சரிக்கும் செவ்வாயும் ஜென்ம ராசிக்குள்ள சஞ்சரிக்கும் ராகுவும் எதிர்மறையான பலன்களையும் நெருக்கடிகளையும் ஏற்படுத்துவாங்க. கவனமா இருங்க. மனம் ஒரு நிலையில் இல்லாம இருக்கும். எடுக்கும் வேலை கொஞ்சம் இழுபறியா இருக்கும். ஆனா ஞான மோட்சக்காரகன் சப்தமசானத்துல சஞ்சாரம் செய்யறதுனால நண்பர்களால் நெருக்கடி வரலாம். அதுலேயுமே கவனமா தான் இருக்கணும். ஒரு சிலருக்கு வாழ்க்கையில திசையே மாறிடும். நினைச்சது ஒண்ணு நடக்கிறது ஒண்ணா இருக்கும். ஆனா பெருமாள் வழிபாடு உங்களோட வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுக்கும். 9ஆம் தேதி வரைக்கும் கலஸ்திரக்காரகன் சுக்கிரன் சப்தமஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறதுனால எதிர்பாலினத்தினிடம் பழகும் பொழுது கவனமா இருக்கணும். பணியில கவனமா செயல்பட்டா நன்மைகளை நீங்க பெற முடியும். துன்பங்கள் நீங்கும், சந்தோஷம் உங்களோட வாழ்க்கையில வரும். விழிப்புணர்வோடு செயல்படுறது நல்லது. அதுக்கப்புறம் சதய நட்சத்திரக்காரங்களுக்கு மனதுல இருக்கிறத வெளிக்காட்டாம நினைச்ச விஷயத்தை சாதிக்கக்கூடிய திறமை கொண்டவங்க நீங்க. உங்களுக்கு இந்த மாசம் பார்த்தா நீங்க திட்டமிட்டு செயல்பட வேண்டிய ஒரு மாதமா அமைஞ்சிருக்கு. இந்த மாசம் 28ஆம் தேதியிலிருந்து புதன் உங்களுக்கு சாதகமா சஞ்சாரம் செய்யறதுனால புதிய இடம், வீடு வாங்கும் முயற்சி வெற்றி வாய்ப்பு கொடுக்கும். விற்க முடியாத சொத்தை கூட எளிமையா வித்துடுவீங்க. வியாபாரிகள், கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். வியாபாரத்தை விரிவு செய்வதற்கு வங்கியில கேட்ட பணம் கை வந்து சேரும். 7ஆம் தேதி வரைக்கும் குரு சஞ்சாரம் சாதகமா இருக்கிறதுனால எடுத்த வேலைகளை எளிதா முடிப்பீங்க. 8ஆம் தேதியிலிருந்து சத்ருசானத்துல குரு அதிசாரமா செல்றதுனால எதிர்ப்புகள் வரலாம். உடல்நிலையில சின்ன சின்ன பிரச்சனை வரலாம். ஜென்ம ராசிக்குள்ள சஞ்சரிக்கும் ராகுவும் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேதுவும் குடும்பம், நட்பு வகையில எதிர்பாராத பிரச்சனை தருவாங்க. புதிய நபர்களால சங்கடம் வரும். புதிய நபர்கள் கிட்ட பழகும் போது நீங்க கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கும் ராகுவும் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேதுவும் குடும்ப வகையில எதிர்பாராத பிரச்சனையை கொடுப்பாங்க. புதிய நபர்கள் கிட்ட நீங்க கவனமாக தான் இருக்கணும். வீண் விவகாரத்துல தலையிடாமல் கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறது நெருக்கடியை நீக்கும் அமைப்பை கொடுக்கும். புரட்டாதி நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உங்களோட வேலைகளை நீங்க எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். பெரிய மனிதர்களின் ஒத்துழைப்பும் ஆதரவும் கிடைக்கும். வியாபாரத்துல நல்ல ஒரு ஆதாயம் நீங்க பெற போறீங்க. 28ல இருந்து புதன் சாதகமா சஞ்சாரம் செய்யறதுனால உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். அதுக்கப்புறம் புதனுமே சாதகமா இருக்கிறதுனால நீங்க செய்யற ஒவ்வொரு விஷயத்திலையுமே வரக்கூடிய பிரச்சனை நீங்கும். அஷ்டமஸ்தானத்துல சூரியன் சஞ்சாரம் செய்யறது உடல் நிலையில இருக்கக்கூடிய பிரச்சனை நீங்கக்கூடிய அமைப்பு. கொஞ்சம் கவனமா இருக்கணும். எடுத்தமோ கௌத்தமோன்னு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாம யோசிச்சு செயல்பட்டா நன்மையை நீங்க பெற முடியும்.